இன்று திருமண தடை, அதுக்குன்னு உள்ள ஒரு சின்ன பரிகாரம் என்ன அளவுக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா ஒரு 5 வாரம், 5 வாரம் செய்யுங்க, உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். எப்படின்னா இது ஆண்களுக்கானது, பெண்களுக்கு வேற. முதல்ல ஒரு ஜாதகக்காரர்கள்ட்ட போனால் ஜாதகத்துக்கு ஐயா திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த ஜாதகத்துக்கு வியாழன் நோக்கம் இப்போ இல்லை, இப்போ ஜாதகத்துக்கு இப்போ வியாழர் பார்வை இல்லை, நான் ஒரு வருஷத்துக்கு அதை பற்றி பேசக்கூடாது, 2 வருஷத்துக்கு இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்போ வியாழனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் இந்த ஜாதகத்துக்கு ஒரு திருமணம் நடக்கும் அப்படின்னா, அப்போ நீங்கள் வந்து எதை செய்ய, எந்த யாரை வணங்கணும், வியாழ பகவானை வணங்கணும். எந்த நேரத்தில் போய் வணங்கணும் அதுதான் முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கிறங்க. அதாவது சுக்கிர ஓரை வியாழனுடைய அருள் இருந்தால்தான் திருமணம் நடக்கும். திருமணத்துக்கு யார் வேணும், பெண் வேணும். அப்போ பெண் வேணும் அப்படின்னா சுக்கிர ஓரைக்கு போகணும். 9 to 10, சரியா? அந்த 9 to 10 அந்த சுக்கிர ஓரை டயத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரே ஒரு தடவை நீங்கள் போய் பாருங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து பொண்ணு இருக்கு பொண்ணு இருக்கு நீங்கள் போய் போய் அலைஞ்சாலும் கிடைக்காதது உங்களை தேடி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதிலிருந்து இந்த குருவினுடைய அருள் எந்த அளவுக்கு இருக்கு, பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, வியாழக்கிழமை 9 to 10 காலையில் இந்த குரு நவக்கிரகங்களில் உள்ள குருவுக்கு போய் ஒரு அர்ச்சனை, பால் அபிஷேகம் ஒரு லிட்டர் வாங்கிட்டு போங்க. 1 லிட்டர் வாங்கிட்டு போயிட்டு எல்லா சாமிக்கும் நவக்கிரகத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு ஒரு 20-30 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு போறீங்கன்னா எல்லா சாமிக்கும் வச்சுட்டு குரு பகவானுக்கு முடிஞ்சால் மஞ்சள் கலரில் பூ, அதெல்லாம் பூ இருக்குது, மஞ்சள் கலர்னு உள்ள பூ கேட்டால் குரு பகவானுக்கு வியாழ பகவானுக்குன்னு கேட்டாலே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி மலர்களை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணிடலாம், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அப்போ உங்களுடைய திருமண தடையை உடைக்கக்கூடிய சக்தி மனிதர்களுக்கு இல்லை. அப்ப மனிதர்களே பார்த்து இவனுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதா அப்படின்னு நம்ம கூடவே வருவேன், நம்மள்ட்டே சாப்பிடுவேன், நல்லா சாப்பிட்டுவிட்டு என்ன செய்வேன், பொண்ணு வீட்டுக்காரர்கள்ட்ட நைஸாக போய் கண்ணை கூட்டிட்டு இவன் வேண்டாம், இவன் சரிப்பட மாட்டேன் அப்படின்னு சாவியை போட்டு வந்துடுவாங்க. நம்மளோட வருவேன், நம்ம கூடவே இருப்பேன், நம்ம காசுல சாப்பிடுவேன், சாப்பிட்டுவிட்டு அங்கேயே சாவியை போட்டு வந்துடுவேன், இவன் வேண்டாம், இவன் சரிப்பட மாட்டேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இன்னல்களை கூடலாம் நம்மள்கிட்ட காமிச்சா அதையெல்லாம் அந்த தடையை உடைக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கு, அந்த வியாழ பகவானுக்கு. அப்ப நீங்க என்ன செய்யறீங்க, ஒரு எத்தனை நாள் வாரம் போகணும் அப்படின்னா ஒரு 5 வாரம் போங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கிடைச்சிட்டு நீங்கள் என்ன செய்ய, மதிய வேளையில் இந்த அதாவது இந்த 9 to 10 சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வரையில் ஒரு ஏழைகளுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஏதாவது சாப்பாடு கீப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லையா பள்ளிக்கூடத்து குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு உங்கள் கையால் கல்கண்டு, அப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற டயத்தில் பெண் குழந்தைகள் பார்த்தா குழந்தைகளுக்கு கொடுங்க. இல்லையா ஜவுளி கடையில் வேலை பார்க்குற பெண்களுக்கு கொடுங்க. அல்லது நகைக்கடையில் வேலை பார்க்குற பெண்களுக்கு கொடுத்தீங்கன்னா, சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த இடம் எது? ஜவுளி கடை, நகைக்கடை. ஸோ இந்த வியாழக்கிழமை 9 to 10 குரு பகவானுக்கு போய் அர்ச்சனையை பண்ணிட்டு இந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சிடலாம். கண்டிப்பாக திருமணம் நடக்கும் நடக்கும் நடக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். இப்படிப்பட்ட செய்தி மற்றவங்களுக்கும் போய் சேரணும், அவங்க வாழ்க்கையிலும் ஒரு சந்தோஷம் வரையணும்னு ஷேர் பண்ணுங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம்.